உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு இந்த எண்கள்ல பிறந்தவங்களுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவங்களுடைய அந்த குணநலன்கள்லாம் எப்படி இருக்கும்?
இந்த எண்கள் பிறந்தவங்களுக்கு மறுபிறவி கிடையாதுன்னு சொல்லுவேன். அவங்க வாழ்கிற அந்த வாழ்க்கையில் அத்தனையும் அனுபவிச்சிருப்பாங்க. நல்லதும் அனுபவிச்சிருப்பாங்க, கெட்டதும் அனுபவிச்சிருப்பாங்க. வாழ்க்கையில் எதை எதெல்லாம் பார்க்கக்கூடாதோ அதெல்லாம் பார்த்துருவாங்க, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு அடுத்த பிறவி அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறதுக்கே வாய்ப்பில்லாத ஒரு நம்பர். பொதுவாக ஒருத்தருக்கு ப்ராப்ளம் இன்னொருத்தர் இருப்பாங்க. இந்த எண்ணுக்கு ப்ராப்ளம் அவங்களே தான்,
எண்ணில் பிறந்தவங்களுக்குலாம் அவங்க தான் பிரச்சனை.
அவங்களுக்கு தான் அவங்களுக்கு ப்ராப்ளம். அப்படின்னா என்ன, ஒன்று தான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு அப்படிங்கிற பேரில் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே பெருசாலாம் இருக்காது. இவங்களால காரியம் ஆகணுங்கிறதுக்காக பழகிறதுக்காக கிட்ட வருவாங்க. அடுத்த செகண்ட் அதையும் மறந்துடுவாங்க அந்த வேலை முடிஞ்ச உடனே. அது ரிலேஷனும் அப்படி தான் இருப்பாங்க, நண்பர்களும் அப்படி தான் இருப்பாங்க, உறவு யார் வேணாலும் சொல்லிக்கலாம்.
அதே மாதிரி இவங்களுடைய அந்த நட்பு எண் பகை எண்ணா என்ன எண்?
நட்பு எண்ணு பகை எண்ணுனாக்கா நட்புன்னா ஒன்று எடுத்துக்கலாம், ரெண்டு எடுத்துக்கலாம், நாலு எடுத்துக்கலாம், அஞ்சு, ஆறு, இதெல்லாம் இவங்களுக்கு ஃபேவரபுள் நட்பு என்ன இருக்கும். எதிர்ப்பு என்ன அது மாதிரின்னு பார்த்தீங்கன்னாக்கா
அதே மாதிரி இந்த கலை அப்படின்னு பேர் வச்சவங்க எல்லாருமே கலைத்துறையில வந்து சாதிக்க முடியாதா?
அது போட்டால் கலைன்ற நம்பர் கூட்டி பார்த்தீங்கன்னா எட்டில் தான் வந்து நிற்கும். அப்போது கலைங்கிற பேரை நாங்கள் வைக்கக்கூடாதான். கலை அரசன் வைங்க, கலை அரசின்னு வைங்க, கலை செல்வின்னு வைங்க, கலை அமுதுன்னு வைங்க, இப்படி நிறைய போடுங்க. போட்டுட்டு என்ன பார்த்தீங்கன்னா இந்த பேர் அவ்வளோ சீக்கிரம் அவங்க பிக்கப் பண்ண முடியாது, பிக்கப் ஆக முடியாது.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Format Numerology யின் தந்தை ஐயா Mahha Dan Shekar Raajha அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறோம்மா.
எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு இந்த எண்கள்ல பிறந்தவங்களுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவங்களுடைய அந்த குணநலன்கள்லாம் எப்படி இருக்கும்?
எட்டு பதினேழு இருபத்தாறு இந்த எண்கள் வந்து பொதுவாக நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஃபார்மெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிசர்ச் பண்ணதில் இந்த எண்கள் பிறந்தவங்களுக்கு மறுபிறவி கிடையாதுன்னு சொல்லுவேன். காரணம், ஒரு பிறவினாக்கா மனிதனுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிறவினாக்கா அந்த பிறவியை முழுசாக எல்லாத்தையும் அவங்க பார்த்துட முடியுமா அப்படின்னாக்கா எல்லாத்துக்கும் இருக்காது. கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் விட்டுருவாங்க. அடுத்த பிறவியில் அவங்க கம்ப்ளீட் பண்ணணும். எல்லா மனுஷனுக்கும் ஒரு பிறவியை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாதான் அடுத்த பிறவிக்கு வராது. அப்படி மற்ற எண்ணுக்கெல்லாம் அது மாதிரி இருக்கானாக்கா ஆமாம், அடுத்த பிறவி இந்த இந்த எண்ணுக்கு மட்டும் பிறவியே இருக்காது, ஒரே பிறவி. காரணம், அவங்க வாழ்கிற அந்த வாழ்க்கையில் அத்தனையும் அனுபவிச்சிருப்பாங்க. நல்லதும் அனுபவிச்சிருப்பாங்க, கெட்டதும் அனுபவிச்சிருப்பாங்க. வாழ்க்கையில் எதை எதெல்லாம் பார்க்கக்கூடாதோ அதெல்லாம் பார்த்துருவாங்க, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு அடுத்த பிறவி அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறதுக்கே வாய்ப்பில்லாத ஒரு நம்பர். இது ஒரு அவங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம், தெரிஞ்சுக்கிட்டோம். அதை அவங்க பார்க்கும்போது சொல்லிடுவாங்க, ஆமாய்யா என் வாழ்க்கையில் நான் அத்தனையும் பார்த்துட்டேன், யாருமே பார்த்துருக்க முடியாது, அதை நான் பார்த்துட்டேன். யாருமே வாழ்ந்திருக்க மாட்டாங்க, அந்த வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டேன்னு சொல்ல முடியாது, வாழ்ந்துட்டு இருக்கேன். குண அதிசயம் அப்படின்னாக்கா பொதுவாகவே ஒரு குணம் அப்படிங்கிறது எல்லா நம்பருக்கும் குணம் இருக்கும். இந்த நம்பருக்குள்ள மட்டும் இந்த நம்பருக்கு ப்ராப்ளம் யாருன்னு கேட்டாக்க பொதுவாக ஒருத்தருக்கு ப்ராப்ளம் இன்னொருத்தருக்கு இருப்பாங்க. இந்த எண்ணுக்கு ப்ராப்ளம் அவங்களே தான்,
எண்ணில் பிறந்தவங்களுக்குலாம் அவங்க தான் பிரச்சனையே.
அவங்களுக்கு தான் அவங்களுக்கு ப்ராப்ளம். அப்படின்னா என்ன, ஒன்று தான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு அப்படிங்கிற பேரில் நல்ல விஷயத்த சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் கெட்ட பேரை வாங்கிப்பாங்க. நல்லதை செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் கெட்ட பேர் வாங்கிடுவாங்க. நல்லதை எடுத்து சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் கெட்ட பேர் வாங்கிடுவாங்க. இவங்களுக்கு அது கிடைக்காது நல்ல பேர். ஒரு விஷயத்தை நல்லதை செஞ்சாக்க நல்ல பேர் தானே கிடைக்கணும், இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது ரிலேஷன்ஷிப்லையும் கிடைக்காது, ஃப்ரெண்ட்ஸ் ஷிப்லையும் கிடைக்காது. இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே பெருசாலாம் இருக்காது. இவங்களால காரியம் ஆகணுங்கிறதுக்காக பழகிறதுக்காக கிட்ட வருவாங்க, அடுத்த செகண்ட் அதையும் மறந்துடுவாங்க அந்த வேலை முடிஞ்ச உடனே. அது ரிலேஷனும் அப்படி தான் இருப்பாங்க, நண்பர்களும் அப்படி தான் இருப்பாங்க, உறவு யார் வேணாலும் சொல்லிக்கலாம். அதுதான் நீங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆமாம் அவர் சொன்னது கரெக்டு தான், ரெண்டாவது நம்ம அந்த வாழ்க்கை தான் வாழ்கிறோன்னு சொல்லிடுவாங்க. பொதுவாக இந்த மாதிரி செயல் ஒருத்தர் வாழ்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்குள்ள அந்த வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த கோபதாபங்கள் இருக்கத்தான் செய்யும். படாருன்ட்டு எதுவும் சொல்லிடுவாங்க. முப்பது வருஷமாக ஒருத்தர்கிட்ட வாழ்ந்துட்டு ஒரு நொடியில் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னதுனால முப்பது வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை உறவோ கூட கட்டாயிரும். அது தெரிஞ்சு சொல்லுவாங்களோ தெரியாமல் சொல்லுவாங்களோ கிடையாது, அது வார்த்தைகளால் வரும். ஆத்மாத்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது வாய் மூலியமாக சொல்கிற வார்த்தையும் உள் மனசுலேருந்து சொல்கிற வார்த்தையும். இவங்க உள் மனசுலேருந்து சொல்ல மாட்டாங்க, வாயில் தான் சொல்லிடுவாங்க. ஆனால் அது வந்து கேட்குறவங்ககிட்ட வந்து பேசுகிறது வாய் தானே, இங்கேருந்து சொல்கிறாங்க அங்கே சொல்கிறாங்க, நீ சொன்னது வாயில் தானே சொன்ன அப்படிங்கிற மாதிரி. இத்தனை வருஷம் அனுபவிச்சு அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி இவங்களுடைய குணாதிசயங்கள் வந்துட்டு, ஆனால் ஒரு காலம் இந்த எண் கொண்டவங்க யாருக்கும் துரோகன்றது மட்டும் பண்ண மாட்டாங்க. ஏமாற்றணுங்கிறது இருக்காது, ஏமாற்ற மாட்டாங்க, பொய் பேச பேச மாட்டாங்க. அதான் சொல்ல முதல்ல சொன்ன மாதிரி இவங்ககிட்ட என்னென்ன நல்ல விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் இவங்க பேச தெரியாமல் பேசுகிறதுனால, இவங்க செய்ய தெரியாது செய்யாதனால எல்லாமே அடிபட்டு போயிடும். எத்தனை விஷயம் நல்லது பண்ணாலும் செஞ்சாலும் சரி. அதனால் இந்த எண்களுடைய குண விஷயங்கள்லாம் இப்படின்னு நிறைய இருக்குது. அவ்வளோத்தையும் மொத்தத்தையும் சொல்லிட்டேன்னு வைங்களேன், இதுவே முக்கால்வாசி பாதி மேலே சொல்லியாச்சு. இனி எங்களை பற்றி சொல்கிறதுல என்ன இருக்குன்ட்டு அப்படிங்கிறப்ப இருந்தாலும் நல்ல விஷயங்கள் தானே, நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு ஃபேவரபுளாக தான் சொல்லியிருக்கோம், உண்மையை தான் பேசியிருக்கோம். ஃபேவரபுளாக இல்லை, உண்மையை தான் சொல்லியிருக்கிறோம்.
அவங்க நெகட்டிவா இருக்க சில விஷயங்கள் இதெல்லாம் அவங்க பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள்லாம் இருக்கா இந்த எண்ணில் பிறந்தவங்க?
அதாவது ஒவ்வொரு இன்றைக்குள்ள காலகட்டத்தில் எல்லா மனிதர்களுக்குமே பொதுவாக இந்த எண்ணு இல்லை, எல்லா மனிதர்களுக்குமே எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை பேசலாம், எதை பேசக்கூடாது அவ்வளவு தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் செய்வாங்க, தெரிஞ்சாலும் பேசுவாங்க. அதனால் அது அவங்களுக்கு தெரியும் தானே.
சிக்னல் இருக்குது, கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது, அதுக்கு தானே போட்டிருக்கு. க்ரீன் சிக்னல் இருந்தால் தான் கிராஸ் பண்ணணும், ரெட்டுனா நிற்கணும். ரெட்டு விழுந்தால் கூட போகிறாங்க தானே, அப்போ அவங்களுக்கு தெரியுது தானே. வாழ்க்கை வாழ்கிற முறையிலையும் இது தவறுன்னு தெரிஞ்சால் கூட செய்வாங்க, பார்த்துக்கலாம் வந்தால் பார்த்துக்கலாங்கிற மாதிரி. அதனால் எல்லா மனிதர்களுக்கும் எல்லாமே தெரியும், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை பேசணும், பேசக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். அதனால் இந்த எண்களுக்கு இந்த மாதிரி குணாதிசயங்கள்லாம் இப்படி நிறைய இருக்குது. இதை இவங்க மாற்றிக்கிட்டால் நல்லதுங்கிறது நாம் வந்து சொல்ல போகிறது என்ன இருக்குது, அவங்களுக்கு தான் தெரியுமே, நாம் என்ன மாற்ற சொல்கிறது. இதை பார்த்துட்டு அவங்க அவங்கவுங்க விருப்பம், மாற்றிக்கலாமா வேண்டாமா, செய்யலாம் செய்யலாமா. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுவான ஒரு லிட்டில் அட்வைஸ் நான் எல்லாத்துக்கும் சொல்லுவேன். இன்ன காலம் இன்ன உலகத்துக்கு, ஏன்னா நடக்கிறது ஃபாஸ்ட் உலகம். நீங்கள் உதவின்னு ஒருத்தருக்கு செய்கிறீங்கன்னா அந்த உதவி உங்களுக்கு பிரதிபலன் கிடைக்குதுன்னு நினச்சி செய்கிறத விட யாருக்கு செய்யணும் யாருக்கு செய்யக்கூடாது அதை முதல்ல தீர்மானிச்சுட்டு செய்யுங்க.
உதவி கூட பார்த்து தான் செய்யணும்.
கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா உதவி செய்கிறங்கிற பேரில் அந்த அந்த உதவி மூலமாக உங்களுக்கு பிரச் இந்த காலகட்டத்துக்கு உதவி வந்து செஞ்சால் திருப்பி பிரச்சனையில் தான் உங்களுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுது. அது எதுங்கிறத நான் ஒன்றும் அதை போய் சொல்ல தேவையில்லை. அது பட்டிமன்றத்துக்காரங்க அவங்க பார்த்துக்கிட்டோம். அதுக்கு அது விளக்கு அவங்க ஒரு இவங்களை உங்களுக்கு ஒரு கான்வர்சேஷன் கொடுத்துட்டு அதுக்கு பதில் கொடுத்துட போகிறாங்க. ஆனால் உண்மை அதுதான். அது எஸ்பெஷலி நீங்கள் இந்த நம்பரை கேட்டிங்கன்னா இவங்களுக்கு தான் இந்த அட்வைஸு. இவங்களுக்கு தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுறங்கிற பேரில் எல்லாத்துக்கும் நோன் அன்னோன் பர்சன் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கெல்லாம் பண்ணுவாங்க, அங்கே தான் மாட்டிக்கிடுவாங்க. அது மட்டும் இவங்க அவாய்ட் பண்ணிட்டாக்கா நிறைய விஷயத்துலேருந்து இவங்க எஸ்கேப் ஆயிடலாம்.
அதே மாதிரி இவங்களுடைய அந்த நட்பு எண் பகை எண்ணா என்ன எண்?
ஏன்னா ஒவ்வொரு எண்ணுக்கும் ஃபேவரபிள், அவங்களுக்கு ஃபேவரபிள் நம்பர் இருக்கும், ஃபேவர் இல்லாத நம்பர்னு இருக்கும். இவங்களுக்கு வந்து நட்பு எண்ணு பகை எண்ணுனாக்கா நட்புன்னா ஒன்று எடுத்துக்கலாம், ரெண்டு எடுத்துக்கலாம், நாலு எடுத்துக்கலாம், அஞ்சு ஆறு இதெல்லாம் இவங்களுக்கு ஃபேவரபிள் நட்பு எண்ணாக இருக்கும். ஆப்போசிட் நம்பர் எதிர்ப்பு எண் அது மாதிரின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஏழு கட்டாயம் அட் எனி காஸ்ட்டு இவங்க அந்த நம்பரில் எந்த விஷயத்தையும் இவங்க தொட வேண்டாம். அது இவங்களுக்கு பகை எண்ணாக தான் இருக்கும்.
ம்.
அது அதான் இப்போ நான் முதல்ல சொன்னதுலேருந்து வரேன். இவங்க யாருக்கு உதவி பண்ணணுனாக்கா இந்த பகை எண்ணம் உள்ளவங்களுக்கு செஞ்சாங்கனாக்கா அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையில் போய் முடியும், உதவி செய்கிறங்கிற பேரில். இதெல்லாம் பார்த்து செய்யுங்க. அல்டிமேட்டாக கடைசியில் நம்பர் தான் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேலை செய்ய போகுது. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா அவங்க நம்பரை செக் பண்ணிக்கிங்க, பார்த்துட்டே செய்யுங்க, எல்லாருமே தப்பிச்சிடலாம். நல்லதுக்கே செய்யட்டும். நீங்கள் பத்து பேருக்கு செஞ்சு பத்து கெட்ட பேர் வாங்குறத விட நல்லதுக்கு ரெண்டு பேரும் செய்யுங்க. நல்ல பேர் வாங்கினாலும் பரவாயில்ல, கெட்டது பேரில் வந்து முடியக்கூடாது. அது எஸ்பெஷலி இந்த நம்பருக்காரங்களுக்கு ஒரு லிட்டில் அட்வைஸ் தான்.
இந்த நம்பர் எப்படி செக் பண்றது? இப்போ நான் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு போறேன், ஆ திடீர்னு போறப்போ அவங்க நம்பர் எப்படி நம்ம செக் பண்றது?
கேளுங்க, ஹெல்ப் தானே செய்ய போகிறீங்க.
ம்.
ஹெல்ப் வேணும்னு அவங்க கேட்டாங்கல்ல, ஹெல்ப் வேணும், என்ன வேணும் எது வேணும்னு கேட்குறாங்க. நம்பரை கேட்டுங்க, சரிங்க சார், என் date of birth இது, உங்கள் date of birth என்ன அப்படின்னு கேளுங்க. date of birth கேட்டு ஹெல்ப் பண்ணுறதுனால என்ன, நம்ம ஒன்றும் ஒன்றும் ஆகாது, ஒன்றும் தப்பு நடந்துட போகிறதில்ல. ஆமாம் சார், இந்த ராசிக்கு இந்த ராசி பொருத்தம்னா சொல்கிறாங்க, அது கேளுங்க, ஓப்பனாகவும் கேளுங்க, ஒன்றும் தவறு என்ன இருக்குது? நல்ல விஷயத்தை செய்யும்போது கேட்கத்தான் வேணும். அவங்களுக்கும் வேலை ஆகணும், அவங்களுக்கு அது தேவைப்படுதுன்னாக்கா சொல்லட்டும்.
சொல்ல மாட்டேன்னா விட்டுருங்க. செஞ்சுட்டு அவஸ்தைப்படுறத விட செய்யாமல் கூட இருந்துட்டு போயிடலாம். அதெல்லாம் கேட்டு வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி இந்த கலை அப்படின்னு பேர் வச்சவங்க எல்லாருமே கலைத்துறையில வந்து சாதிக்க முடியாதா?
அந்த கலைங்கிறதுனால அப்படி கேட்க தோணுது. ஆனால் பொதுவாக கலைன்னா அந்த கலை சம்மந்தப்பட்டது தான். கலை அப்படின்னு போட்டால் numerology படி பார்த்தீங்கன்னா கேஏஎல்ஏஐ கலை. அது போட்டால் கலைன்ற நம்பர் கூட்டி பார்த்தீங்கன்னா எட்டில் தான் வந்து நிற்கும். அப்போது கலைங்கிற பேரை நாங்கள் வைக்கக்கூடாதான். கலை அரசன் வைங்க, கலை அரசின்னு வைங்க, கலை செல்வின்னு வைங்க, கலை அமுதுன்னு வைங்க, இப்படி நிறைய போடுங்க. போட்டுட்டு என்ன பார்த்தீங்கன்னா இந்த பேர் அவ்வளோ சீக்கிரம் அவங்க பிக்கப் பண்ண முடியாது, பிக்கப் ஆக முடியாது, லேட்டாக தான் ஆகும். ஏன்னா எட்டாம் நம்பரில் பேர் தாங்கி இருக்கு இல்லையா? அதே நேரத்தில் அவங்களுக்கும் அந்த அவங்க டேட் ஆஃப் பர்த்துக்கு அதுக்கு கனெக்ட் ஆகணும். கலைங்கிற பேரை வைக்கவே கூடாதுன்னு இல்லை. கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டுக்கு வந்துட மாட்டாங்கன்னு இல்லை, வருவாங்க. எது எதில் இருக்காங்க அது அதை அவங்கள கனெக்ட் பண்ணி விட்டுரும் அவங்கள. கலையரசி ஒரு பேர் இருக்குன்னாக்கா கண்டிப்பாக கலை தாக்கம் அவங்களுக்கு இருக்கும். கலையரசன் ஒரு பேர் இருக்குனாக்கா கலை தாக்கம் இருக்கும். ஏன்னா அது கலைன்னு தானே சொல்லுது. எந்த பேரை வைக்கிறோமோ அந்த பேர் அவங்கள வந்து ஈர்ப்பு தன்மை கொண்டு வந்துடும். ஆனால் அவங்க வந்து எந்த அந்த கலைக்கு சம்மந்தப்பட்டதுக்கு உள்ளே வரணுன்னாக்கா ரொம்ப டைம் எடுக்கும் அவங்களுக்கு, நாளுக்கு ரொம்ப கிடக்கும். அதுக்கு அவங்க வெயிட் பண்ணணும். அதே நேரத்தில் வைக்கும்போது அந்த பேரை அவங்க கூப்பிடும் போகும்போது அவங்க நம்பருக்கு ஆப்போசிட்டில் இல்லாமல் பார்த்துக்கிறங்க. நீங்கள் ஒரு வேளை முதல்ல சொன்ன மாதிரி மூணாந்தேதி பிறந்துட்டு கலை செல்வன் அந்த மாதிரி வச்சிங்கன்னா அது வேலை செய்யாது. அது அதே எட்டாம் தேதியிலே பிறந்து திருப்பி கலை அரசன் கலை செல்வி அந்த மாதிரி வச்சிங்கன்னா சு வேலையே செய்யாது அது. எனக்கு கூப்பிடும்போது கலை கலை தான் கூப்பிடுவோம். அதுங்க எட்டு இங்கே எட்டு, ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி இந்த மாதிரி இருந்துட்டு இந்த பேர் வச்சிருந்தாக்கா டக்குன்னு கிளிக் கிளிக் ஆகிடும், ஒர்க் அவுட் ஆகிடும், ஃபேவரபுளாக இருக்கும். அல்டிமேட்டாக வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கலைங்கும் போது அவங்களுக்கு இருபது வயசில் முன்னுக்கு வரலான்னு பார்த்தாக்கா முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசில் தான் அவங்களால வந்துட்டு தொடவே முடியும். ரொம்ப லேட் டைம் எடுத்து தான் பண்ணும். அது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணணும். பண்ணாலும் அவங்க அது சக்ஸஸ் ஆகும். இருந்தாலும் இந்த நம்பரில் அவங்க ஆப்போசிட்டில் நம்பரில் இல்லாமல் பார்த்துக்கிறணும். ஃபேவரபிள் நம்பரில் இருந்தானாக்கா அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடும். இப்போ கலையரசன் ஒருத்தர் பேர், அப்போ கலையரசனே நீங்கள் கூப்பிட்ருங்க. இப்போ அரசனை மூணு நாலு ஏழு எட்டு பதிமூணு இருபத்தொன்று வந்துடும். இப்போ கலையரசன்றது இருபத்தொன்று வந்துடும். வெறும் கலைன்னு கூப்பிட்டீங்கன்னா திருப்பி எட்டுலேயே தான் நிற்கும். அவங்களால மேலே வர்றதுக்கு லேட் லேட்டு லேட்டு அப்புறம் டூ லேட்டு டூ லேட் அப்படின்னு போயிட்டு இன்னும் தள்ளி போயிட்டே இருக்கும். டூ லாங் போயிடும். கலையரசின்னு கலையரசினே கூப்பிட்ருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த கலைங்கிற பேரை தாங்கி ஒரு பேர் இருக்குன்னாக்கா ஸ்டார்ட் பண்ணி கலைன்னு கூப்பிடாதீங்க, திருப்பி எட்டுலேயே போய் நின்றுடும். அவங்கள மேலேயே வரவே விடுறதுக்கு ரொம்ப காலம் தாமதமாயிரும். சில பேருக்கு கடைசி வரைக்கும் வர விடாமலே போயிடும். அதனால் நிறைய பேருக்கு திருமணம் கூட ஆமாம் எல்லாமே தாமதமாயிரும்.
ஃபுல் நேம் வச்சு தான் கூப்பிடணும். ஆமா.
திருமணம் தாமதமாயிரும், திரும்ப நடக்காமல் போயிடும், கெரியரில் ஸ்டார்ட் பண்ண விடாது. அதோட பேட் பெட்டர் வந்துட்டு சேஃப்டி சேஃபர் வந்துட்டு ஃபுல்லாக வச்சு பேரை கூப்பிட்ருங்க, ஈஸியாக ஆயிரும் உங்களுக்கு.
இந்த கலையரசன்றதுக்கு வந்து கலைன்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அது எல்லா பேருக்குமே பொருந்துமா? இல்ல குறிப்பிட்ட சில பேர்களுக்கு மட்டும்தானா?
இல்லை அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்க டேட்டை பார்த்துக்கிறேங்க. அவங்க டேட்டு ஒன்றாந்தேதியோ ரெண்டோ இது மாதிரி அந்த அந்த டேட்டுக்கு அவங்களுக்கு கனெக்ட் ஆகணும். அப்படி உள்ளவங்க கலையரசன் ஃபுல் பேர் கூப்பிட்டுக்கலாம், கலையரசி ஃபுல்லாக கூப்பிட்டுக்கோங்க, கலைச்செல்வி ஃபுல்லாக கூப்பிட்டு கலை அந்த கலைச்செல்வன் கலையரசன் அப்படிங்கிற பேரை வெறும் கலைன்னு கூப்பிடாதீங்க. ஏன்னா அதுவே எட்டுல வந்துடும். அவங்களால ஷைன் பண்ண முடியாது லைஃப்பில்.
ஸோ அதனால் இதை இந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்த்துட்டு அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. கரெக்டு தான், கரெக்டு தான், இது வரைக்கும் கூப்பிட்டுட்டு, ஏன்னா அந்த பேர் வைக்கிறவங்களும் மேக்ஸிமம் கலைன்னு தான் கூப்பிடுவாங்க, ஃபுல் ஃபார்மே பண்ண மாட்டாங்க. இவர் கரெக்டாக தான் சொல்ல, அப்போ நம்ம ஃபுல்லாக கூப்பிட்டுக்கலான்னு வருவாங்க. ஃபுல்லாக கூப்பிட்டு அவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ஐயா, நம்ம நேயர்களுக்காக இந்த வார aanmeegam thagaval.
பொதுவாக வந்துட்டு இந்த தைப்பூசம் முருகருக்கு விசேஷமானது. அதுவும் குறிப்பாக காவடி வந்துட்டு அவருக்கு ரொம்ப விசேஷமானது. ஏன் தைப்பூசத்துக்கு மட்டும் காவடி, முருகருக்கு மட்டும் காவடி? பொதுவாகவே எப்பவுமே வந்துட்டு பார்த்திங்கனாக்கா இந்த இறை க இறைவனால், அது குறிப்பாக சிவனால், சிவனால் உருவாக்கப்பட்டவர் தான் முருகர். அதனால தான் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு என்ன பவர் இருக்கோ அந்த ஈக்குவல் பவர் முருகருக்கு அப்படியே இருக்கும். இந்த சிவனும் முருகரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ மலேசியா பக்கம்லாம் நீங்கள் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து என்ன சொல் இல்லை அங்கே உள்ளவங்க எல்லாம் புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. வேணா நிறைய சைனீஸு முருகருக்கு அவங்க கடவுளே சைனீஸ், நிறைய கடவுள் அவங்க நிறைய சைனீஸ்காரங்க எல்லாம் முருகரை தான் கும்பிடுவாங்க. அவங்களுக்கு சாமிலாம் வரும் முருகர் மேலே, முருக கடவுள்லாம் அவங்களுக்கு மேலே வருவாங்க. அதுவும் குறிப்பாக எஸ்பெஷலி மலேசியாவிலே நிறைய இருக்கும், பினாங்கில் ரொம்ப அதிகம். அவங்க வந்துட்டு முருகர் தான் அவங்களுக்கு கடவுளே. யாருன்னு கேட்டாக்க சைனீஸ் பீப்புளுக்கு வெறும் முருகர் தான். முருகர் மேலே அவ்வளோ ஈடுபாடு உண்டு. ஏன் நம்ம தமிழ்நாடுல எடுத்துக்கிட்டதை தாண்டி கேரளாலலாம் அதிகமாக வந்துட்டு முருகர் தான் இங்கே பழனிக்கு தான் வருவாங்க எல்லோரும், கண்டிப்பாக வருவாங்க. அதனால் அந்த பழனி முருகருக்கு மட்டும் நிறைய விசேஷங்கள் உண்டு. காரணம் கேட்டிங்கன்னா அது போகர் சித்தர்னால் நவபாஷணம் மூலமும் செய்யப்பட்டதுனா. இதுமாதிரி நிறைய வேற்று கடவுள் கூட இருக்குது, நான் பேர் சொல்ல விரும்பலை. அதெல்லாம் பழனியோடு அங்கே கனெக்ட் ஆகிருக்கு. இங்கே இதில் இந்த நிகழ்வுகள் வேண்டாம், அவ்வளோ விஷயங்கள் இப்போ. ஏன்னா அது நவபாஷன் மூலமாக பழனி முருகருக்கு செய்யப்பட்டதுனால பழனி முருகர் மட்டும் பவர் ஜாஸ்தி. எல்லா முருகரும் பவர் ஜாஸ்தி தான், எல்லாம் அவதாரம் தானே. இந்த காவடியில் என்ன பெரிய விசேஷம்னாக்கா சிவபெருமனால் உருவாக்கப்பட்டவர் தான் முருகர். ஏன்னா ஆறு உருவத்தையும் ஒரே உருவமாக ஆக்கி ஒரே புடியில் முருகர் ஆக்க வச்சது தான், அதுதான் முருகர். அதனால் இவரால் உருவாக்கப்பட்டவர் முருகர்ன்றதுனால அந்த முருகருக்கு சிவனுக்கு என்ன பவர் இருக்கோ அப்படியே டிப்பிக்கலாக அவருக்கு முருகருக்கு இருக்கும். ஏன்னா இவர் தான் அவர், முருகர் தான் சிவன், சிவன் தான் முருகர். இதை வந்து ரெண்டுத்தையும் முருகர் மேலே அதீத பக்தி கொள்ளவங்களை கரெக்டாக சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் ஒன்று தான்னுவாங்க. ஸோ இவர் பிடிக்க இவர் இவர் உருவாக்கப்பட்டவர் தான் முருகர். அவருக்கு வந்து அந்த காவடி மேலே ஏன் ஈர்ப்பு அதிகம் அப்படின்னு போகும்போது ஒரு மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒரு அப்போல்லாம் வந்துட்டு தேவர்களும் அசுரர்களும்ட்டுங்கிற ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. அப்போது நேரடியாக இருந்துச்சு, இப்போ இன்டெரக்டாகவும் இப்பவும் இருக்குது, ஆனால் அது சொல்ல வேண்டாம். அந்த அந்த தேவர்களும் அசுரர்களும் இருக்கும்போது அப்போது அந்த மேலோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அசுரர்களை வந்துட்டு அடிக்கடிக்கு தொந்தரவு பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு கட்டத்தில் வந்துட்டு முருகரை வந்துட்டு கிட்ட வந்துட்டு தேவர்களெல்லாம் வந்துட்டு முறையிடுறாங்க. அசுரர்கள்லாம் வந்துட்டு எங்களை வந்து ரொம்ப தாக்குறாங்க, எங்களால் கண்ட்ரோலு பண்ண முடியல, நீங்கள் தான் எங்களை காக்கணும் அப்படின்னு போகும்போது இவர் எந்த ரூபத்தில் போய் அவங்கள தாக்கலாம்னு போகும்போது தான் மாற்று வேறு ஒரு இதில் போகும்போது காவடி எடுத்துகிட்டு போகிறாரு. அவங்க கண்டுபிடிக்க முடியாது.
காவடி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அசுரர்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுவார். அழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த காவடிக்கு அந்த பவர் அப்போ தான் தெரிய வந்தது. அதனால் முருகருக்கு பிடித்த ஒரு இது வந்து காவடி அப்படின்ட்டு ஆன்மீக வரலாறு அது. அதனால தான் நம்ம தைப்பூசத்து அன்றைக்கி வந்துட்டு எல்லோரும் காவடி எடுத்துக்கிட்டு முருகனுக்கு நம்ம நன்றி கடனை செலுத்துகிறோம். அதனால் முருகரெல்லாம் சிவன் என்ன பவர் அப்படியே பவர். அதனால தான் சி தகப்பன் த தகப்பன் சாமின்னு கூட அவருக்கு ஒரு பேர் இருக்குது. முருகருக்கு இன்னொரு பேர் தகப்பன் சாமி. ஏன் அப்படின்னா தகப்பனே மிஞ்சவர் அப்படிங்கிறது எல்லாம் ஒன்று தான் ரெண்டும். ஸோ அதனால் அதுக்கு தான் காவடிக்கு தைப்பூச அன்னைக்கு.
அதனால தான் தைப்பூசம் காவடி எடுக்கிற வரலாறு.
ஏன்னா இந்த நிகழ்வு நடந்தது வந்து கரெக்டாக தைப்பூச அன்னைக்கு.
ஆ.
அதனால் அதை வந்துட்டு தைப்பூ காவடியாக எடுத்து கொண்டாடி அதை வந்து நம்மளுடைய அந்த ஆன்மீகத்தை பக்தியை வெளி வெளிப்படுத்தணும். அதுதான் அந்த பவர்.
நிறைய பயனுள்ள தகவல்கள் எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.